அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் வீட்டிலேருந்து பணத்தை ஆட்டையை போட்டுட்டு ஆஃபும் குவார்ட்டரும் வாங்கிட்டு சங்கத்துக்கு வந்தாச்சு இன்னைக்கு யாரும் வரமாட்டாங்க ஆஃப் அடிச்சுட்டு ஒரு நல்ல கோழி பிரியாணியை உள்ளே தள்ள தான் தெருவுக்கு தெரு சந்து பொந்து பிரியாணி கடை இருந்தும் நம்மளால் ஒரு பிரியாணி சாப்பிட முடியலையா இன்னைக்கு நல்ல பெரிய கடையாக பார்த்து ஆர்டர் பண்ணி சங்கத்துக்கே வரவழைச்சி சந்தோஷமாக சாப்பிட வேண்டியதுதான் முதல்ல பிரியாணி ஆர்டர் பண்ணிவிடுவோம் அதுக்கப்புறம் சரக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்கிறதுக்கும் பிரியாணி வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும் நம்பரை போடுவோம் ஆ ரிங் போகுது ஹலோ லவ்லி பிரியாணி கடைங்களா ஆமாங்க எனக்கு நல்ல லெக் பீஸோட பிரியாணி வேணும் ஆர்டர் பண்ணா ஆஃப் அன் ஹவருக்கு உங்கள் வீட்டுக்கே வந்துடுங்க ஆமாம் பேசுகிற நான் யாருன்னு தெரியுமா என்ன ஓசியில் பிரியாணி வேணுமா ஏய்யா யாருன்னு தெரியுமான்னு கேட்டால் ஓசியில் பிரியாணி வேணுமா நான் கேட்குறேன் ஆ நான் நாக்க மூக்க குடியார சங்கத்தோட தலைவையா தலைவனாக இருந்தா என்ன தொண்டனாக இருந்தா என்ன காசு கொடுத்தா பிரியாணி கொடுக்க போகிறோம் ஆ ரொம்ப தெனாவட்டாக பேசுகிறானே சரி நான் ஆஃப் அடிக்க ஆஃப் அன் ஹவர் ஆகும் ஒரு ஆஃபு பிரியாணி அனுப்புங்க அப்பாடா பிரியாணி ஆர்டர் பண்ணியாச்சு ஆஃப் உடச்சு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே தள்ளுவோம் லைட்டே ஆஃப் அடித்து முடிச்சிட்டோம் அடுத்து ஒரு குவாட்டரையும் உடச்சி வச்சுருக்கோம் பிரியாணியை இன்னும் காணும் ஒரு ஃபோனை போடுவோம் ஹலோ லவ்லி பிரியாணிங்களா ஆமாங்க ஆமாம் பிரியாணி எப்போ வரும் வந்துக்கிட்டே இருக்குதுங்க ஏயா எவ்வளோ நிறையா வெயிட் பண்ணுறது அடித்த சரக்கு வேற கட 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 கட்டனு ஏறுது சீக்கிரம் ஆயா வரட்டும் வரட்டும் என்ன அது இன்னும் காணோம் மறுபடியும் ஃபோனை போடுவோம் ஹலோ லவ்லி பிரியாணிங்களா ஆமாங்க ஆமாம் பிரியாணி எப்போ வரும் ஹலோ சொன்ன டைத்துக்கு பிரியாணி வந்துடும் என்ன அது ஆஃப் அன் அவர்னு சொன்னால் இன்னும் வரல நாமளும் ஒரு ஆஃப் அடித்து முடிச்சுட்டோம் ஐயாஸ் லைட்டாக என்ன அது பிரியாணி இன்னும் வரல மறுபடியும் ஃபோனை போடுவோம் ஹலோ லவ்லி பிரியாணிங்களா அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கேன் ஏயா ஆஃப் அன் ஹவர்ல வரும்னு சொல்லிட்டு எவ்வளோ நிறையா நான் வெயிட் பண்ணுறது ஹலோ நீங்கள் பிரியாணி ஆர்டர் பண்ணி இன்னும் இருபது நிமிஷம் கூட ஆகலை என்னது இருபது நிமிஷம் கூட ஆகலையா யோ ஒரு ஆஃப் அடிச்சுட்டு அப்படியே உக்காந்துருக்க ஐயா ஏயா நீ பச்சை தண்ணி குடிக்கிற மாதிரி முடக்க முடக்கன்னு குடிச்சிட்டு என்ன குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கியா வெயிட் பண்ணு வரும் ஆஹா நாம தான் அவசரப்பட்டு சீக்கிரமாக குடிச்சிட்டோம் போல இருக்கு அதான் போதை ஏறிடுச்சு சரி அதான் வர்றதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு இந்த குவாட்ரையும் உள்ள இறக்கிடுவோம் லைட்டையோ ஆஹா பிரியாணி வந்துடுச்சு இந்த பிரியாணியை நம்பி சாப்பிட்லாமா ஏன் அப்படி கேட்குறீங்க இல்லையா அங்கங்கே பிரியாணியில் அது கிடக்கு இது கிடக்குன்னு செய்தி வந்துக்கிட்டே இருக்குது அதனாலதான் தான் கேட்டேன் நம்ம பிரியாணியை நம்பி சாப்பிட்லாம் ஒரு ஆஃபும் குவாட்ரும் அடிச்சிருக்கேன் அதான் பார்த்தாலே தெரியுது என்னது பார்த்தாலே உனக்கு தெரியுதா என்னையா தெரியுது முதல்ல வேட்டியை எடுத்து கட்டுங்க ஹலோ எனக்கு தெரிஞ்சுதான் வேட்டி அவுந்துச்சு குடிச்சிட்டா இதெல்லாம் ரொம்ப சகஜம் பிரியாணி வந்து அதையும் பிரிச்சாச்சு ஆஹா வாசம் தூக்குதையா லவ்லி பிரியாணின்னா லவ்லி பிரியாணி தான் ஆஹா நாம் கேட்ட மாதிரியே போட்டிருக்கான ஐயா முட்டையை எடுத்து ஓரமாக வச்சுட்டு சாப்பிடுவோம் இந்த பிரியாணியை சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் யாரும் வரக்கூடாது இந்த பிரியாணியை முழுசாக சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட வேண்டியது தான் என்ன அது பிரியாணியில் ஏதோ கிடக்குது அதுவும் சுருண்டு போய் கிடக்குது எடுத்து தான் பார்ப்போமே ஆஹா போதையில் மங்கலாக தெரியுதே ஐயா ஆஹா பீடித்துண்டு அப்போவே அவங்கிட்ட கேட்டமே ஐயா ஏதாச்சும் கிடக்குமான்னு நம்பி சாப்பிட்லான்னு சொன்னான் இப்போது பீடித்துண்டு கிடக்குது ஐயா ஃபோனை போடுவோம் ஹலோ லவ்லி பிரியாணிங்களா ஆமாங்க நீ கொண்டு வந்து கொடுத்த பிரியாணியில் என்னமோ கிடக்குதுயா ஏங்க பிரியாணியில் என்ன கிடக்கும் சிக்கன் பீஸ் தான் கிடக்கும் பீடி துண்டு கிடக்குது அதை போய் சிக்கன் பீஸ்ன்னு சொல்கிற பிரியாணியில் எப்படிங்க பீடி துண்டு வரும் என்னையவே கேள்வி கேட்குறியா கடைக்கு வந்து கச்சேரியை வச்சுக்கிறேன் ஆமாம் இந்த கடையோட ஓனர் யார் நான் தாங்க உன்னோட கடையில் பிரியாணி ஆர்டர் பண்ணி இப்போதாயா வாங்கினேன் ரொம்ப சந்தோஷங்க அடிக்கடி நம்ம கடையில் பிரியாணி வாங்குங்க ஏயா வாங்கின பிரியாணியையே திங்க முடியாமல் திருப்பி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இதில் அடிக்கடி வேறு வாங்கணுமா ஆமாம் ஏன் சாப்பிடாம திருப்பி இங்கே எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க காசை கொடுத்து ஆன்லைனில் பிரியாணி ஆர்டர் பண்ண நீ கண்டதையும் பிரியாணியில் போட்டு சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கியா என்னங்க சொல்கிறீங்க குடிச்சிட்டு போட்ட பீடி உள்ளே கிடக்குதியா பார் அடடா போதையில் இந்த ஆளுக்கு கண்ணு கூட சரியாக தெரியலை போல் இருக்குது ஏங்க இது பீடி கிடையாது ஏர்டடா கதவுரை ஆ இந்த மாதிரி தான் பீடி சிகரெட்டு எல்லாம் போட்டு சப்ளை பண்ணிக்கிட்டுருக்கியா போதையில் கண்டமான பேசாதீங்க கஸ்டமர்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஏனாடா பண்ணாத கஸ்டமரே ஆ நான் பார்க்காத கஸ்டமரா ஆ நாங்களாம் போகிற போக்கில் ஐம்பது கஸ்டமரை பார்ப்போம் வர்றப்போ அஞ்சு கஸ்டமரை மீட் பண்ணி ஹாய் சொல்லிட்டு போவோம் கஸ்டமரை பற்றி எங்கிட்டையே பேசுகிறியா நானும் உனக்கு ஒரு கஸ்டமர் தான் ஐயா சொன்னால் கேளுங்கள் இது பீடி துண்டு கிடையாது அப்புறம் சிகரெட் துண்டா என்னடா நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் பதில் சொல்லாமல் ஐயோ பிரியாணி சிக்கன் எல்லாம் தட்டி விட்டாரு போதையில் பயங்கரமாக ரெகுலர் பண்ணுறாரு சார் சொன்னால் கேளுங்க கஸ்டமர்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க பார்க்கட்டையா பார்த்த எனக்கு என்ன ஆ காசு கொடுத்து பிரியாணி வாங்கியிருக்கேன் ஆனால் வீடி குடிக்கிறவனெல்லாம் இதுக்கு கடைக்கு வேலைக்கு வைக்கிற நீ அனுப்புன பிரியாணியில் சரக்கு வாட வந்திருந்தா கூட சகிச்சுக்கிட்டு குடிச்சிருப்ப ஐயா ஆனால் வீடி துண்டை போட்டு அனுப்பி போதையில் இருந்த என்ன கடைக்கு வர வச்சுட்டியா என்னடா நான் கேட்குறேன் பதிலே சொல்லாமல் நிற்கிற ஆ யோ ஏன் பிரியாணி அண்டாவை கவுத்து விட்ட பிரியாணி சாப்பிடணுன்னு ஆசைப்பட்ட என்ன நீ கவுக்கலையா அதனால தான் அண்டாவை கவுத்து விட்ட நீ இதுக்கு பதில் சொல்கிற வரைக்கும் நான் அப்படி ஓரமாக உட்கார்ந்துருப்பேனே தவிர மாட்டேன் என்ன என்னது போலீஸ் வருது பிரியாணி சாப்பிட வர்றாங்களோ சார் இந்த கடையில் சாப்பிடாதீங்க பிரியாணியில் பீடி துண்டு கிடக்கு அந்த பிரச்சனை தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு நீங்கள் வேறு கடையில் போய் சாப்பிடுங்க ஏ அதை பற்றி விசாரிக்கிறவங்க நாங்கள் வந்திருக்கோம் உங்களுக்கு ஃபோனே பண்ணிட்டாங்களா ஏ ஃபோன் பண்ண முறதுக்கு நாங்கள் என்ன புலப்பத்தா உட்காந்துருக்கோம் நான் அப்படி சொல்லலையே போலீஸ் ஏ வழி விடு நாங்கள் உள்ளே போய் விசாரிக்கணும்ல ஹலோ போலீஸ் பிரச்சனை பண்ணுறதே நான் தான் ஏ உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் போலீஸ்கிட்டே வந்து பிரச்சனை பண்ண வந்திருக்கேன்னு சொல்லுவேன் எனக்கு வந்த பிரியாணியில் தான் துண்டு கடந்தது இதுதான் எனக்கு இவங்க கொடுத்த பிரியாணி பாருங்கள் உள்ள ஏ இவனுக்கு போதை ஓவராய் போச்சு பிரியாணியில் உனத்தையும் காணுமே இல்லை என்ன அது கிடக்குது பார்த்துட்டிங்களா ஆ உள்ள பீடி துண்டு இருக்கா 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 எல்லாம் இது நல்லா பாரு வீடித்துண்டா ஏ இது பிரிஞ்சி இலையா ஏ அதுதான் பீடி மாதிரி சுருண்டு கிடக்கு என்னது பிரிஞ்சு இலையா ஏ சொன்னா நம்ப மாட்டியா என்ன பிரிச்சு பாரு ஆஹா ஆமா பீடி மாதிரியே சுருண்டு கிடக்குது ஏ பீடி துண்டுக்கும் பிரிஞ்சு இலைக்கு வித்தியாசம் தெரியாமல் குடிச்சிட்டு வந்து பிரியாணி கிடையாது வம்புலுக்கியா சாரி சார் போத அதிகமானதுனால பிரிஞ்சு இலை பீடி மாதிரி தெரிஞ்சிருச்சு சார் இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் சார் ஒழுங்கு மரியாதையா கடைக்கான நஷ்ட கொடுத்துட்டு போயிட்டேரு ஆமா நஷ்ட எவளங்க ஐயாயிரூவா ஆஹா ஐநூறுரூவா சரக்கு குடிச்சதுக்கு ஐயாயிரம் ரூபா அபராதம் ஆஹா வீடி சொல்லி அலப்பற பண்ணதுக்கு ஐயாயிரம் ரூபா பிடிக்கிட்டாங்க இல்லையா எக்ஸ்கியூஸ் மீ யார் அது மேட்ச் பாக்ஸ் கிடைக்குமோ என்ன அது மேட்ச் பாக்ஸா ஆமாம் பீடி பத்து வைக்கணும் என்னது பீடியா இந்த பதிவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்